வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க ரெண்டு புள்ளி முப்பது சென்ட்டுங்க, இருபதுக்கு ஐம்பதுனுங்க. கரெக்டாக ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு சகல வசதிகளோடு இருக்குது. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. மொத்தம் மொத்தம் ரெண்டு புள்ளி முப்பது சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வந்துங்க ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே ப்ரோக்ராம் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துங்க. இது வந்துங்க டிவி ஷோகேஸ் யூனிட்டுங்க. இது ஃபால் சீலிங்கோடு வந்துடுதுங்க. இது ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமில் ஒன்று அட்டாச் வந்துடுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க, எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துடும். எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. பெயிண்டிங் பார்த்திங்க ஒரு வாலுக்கு வந்துங்க பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. இது இது வந்து அட்டாச் பாத்ரூமும் நாலு கெட்டுன்னு நல்ல பெரிய சைஸ் பாத் பாத்ரூமாகவே இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோனுமே பண்ணலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாம். இது வந்து எட்டுக்கு பத்துனுங்க இன்னொரு பெட்ரூமுங்க. எல்லாமே ஜன்னல் எல்லாமே மர ஜன்னலாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸுங்க, சுவிட்சஸ்ஸு, ஒயர்ஸு எல்லாமே வந்துங்க பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க கிச்சனுங்க. இது கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் நல்லா பெரிய சைஸ் கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் கொடுத்துங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் கொடுத்து பக்காவாக ப்ரோக்ராம் பண்ணி பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. மாடிக்கடி மாடிப்படிக்கடியில் பார்த்துட்டிங்கன்னா அவுட்டர் பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்பில் அஞ்சுக்கு நாலுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.